இங்கே அறிவு, திறமை, தொழில், வாழ்க்கை எக்ஸ்ட்ராடினரி. நிம்மதியை நீங்கள் அதிகப்படுத்தலாம். திட்டம் போட்டு ஒரு காரியத்தை அடையலாம்னா அடையலாம். உங்கள் சிரமங்களை நீங்கள் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கொள்ள முடியும். திருச்செந்தூர் முருகனையோ அல்லது பழனி முருகனையோ கும்பிட்டாலே வாழ்க்கையில் எல்லாத்தையும் அடைஞ்சிடலாம். நீண்டகால திட்டங்களை நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அறிவும் திறமையும் பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்கும். பெருத்த வாழ்க்கை வெற்றி அடைய முடியும். இது வந்து உங்கள் லைஃப் டைம் பீக்காக இருக்கலாம். கிரேட்டஸ்ட் சுக்கிரதசை நடக்கலாம். அப்போ வானத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கா, ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கா, நீங்கள் ஜெயிக்கிறீங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit. ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியிலேருந்து, சிலிக்கான் வேலிக்கு பக்கத்துலேருந்து, கலிஃபோர்னியாவிலேருந்து இந்த வீடியோ உங்களுக்கு நான் வழங்கிட்டு இருக்கேன். இது செப்டம்பர் மாதம் 2025 விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு நண்பர்களே. அதாவது இந்த ராசி பலனுங்கிறது நம்ம மனதில் நல்லதை கொண்டு போய் விதைக்கிறது. அதாவது ராசினா 75% உடம்பு, 25% மனசு. நட்சத்திரம்னா 75% மனசு, 25% உடம்பு. அதனால தான் கோயிலில் போய் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு நம்ம அர்ச்சனை பண்ணுறோம், பிரார்த்தனை பண்ணுறோம், நம்ம உடம்பு மனசு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. அப்போ வானத்தில் கிரகங்கள் மாறுறது இந்த உடம்புக்கு மனசுக்கும் நல்லதையே கெடுதலையே செய்ய போகுது. என்ன செய்யுன்னு தெரிஞ்சிட்டோம்னா அதுக்கு தகுந்த நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா லைஃப்பில் நல்லது நடக்கிற பொழுது இன்னும் அதிகம் நல்லதை ஆக்கிக்கலாம், தவறு நடக்கிற பொழுது தவறை குறைச்சிக்கலாம். அதுக்கு தான் இந்த ராசி பலன். ஃபைன். இப்போ நம்ம பலன்களாக போக போகிறோம். இந்த பலன்களாக போகும்போது நம்மளே ராசியாதி செவ்வாய் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அது பியூட்டி. அதன் பிறகு ராசியை செவ்வாய் 13 செப்டம்பரில் விரயஸ்தானத்துக்கு வருவான், குருமங்கள யோகம் பெறுவான், அதுவும் பியூட்டி. அப்போ சமூகம், எதிரி, போட்டி, பிரச்சனை, வம்பு வழக்குகளை நம்ம கட்டுக்குள்ளார வச்சுக்கிறதுக்கு அது பயன்படுது. உடம்பு மனசும் திணறுது, ஆனால் இருந்தாலும் அண்டர் கண்ட்ரோல். ஒரு 10%க்கு மேலே உடம்புக்கு மனசுக்கு பெரிய ஆபத்து இல்லை. அப்போ உடம்பு மனசுக்கு நல்லா வச்சுக்கலாம். 2 5 அதிபதி குரு வந்து உங்களுக்கு 8ஆம் வீட்டில் இருக்கான், தன் சொந்த வீட்டை 2ஆம் வீட்டை பார்க்கிறான். கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா உங்களால் வந்து உங்களுடைய துன்பத்தை, உங்கள் வழியை, உங்கள் சிரமங்களை நீங்கள் வந்து கண்ட்ரோல் வச்சுக்கொள்ள முடியும். 3 குறி வந்து தன் வீட்டுக்கு 3ஆம் வீட்டில் 5ஆம் வீட்டில் பக்கரம் அடைகிறான். எடுக்கிற முடிவில் ஓரளவுக்கு நம்ம ஜெயிக்கலாம், ஒன்றும் குறையில்லை. சுகஸ்தானத்தோட ராகு குரு பார்வை, அவர் பெருசாக சந்தோஷத்தை ஒன்று கெடுத்துட மாட்டார். நல்லா பிளான் பண்ணி அடிச்சிங்கன்னா நல்ல சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கலாம். காரணம், குரு குருசாரத்தில், ராகுவும் குருசாரத்தில். அப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ராகு குருசாரத்தில், குருசாரம் இருந்த இருக்கிற குருவால் பார்க்கப்படுறான், விபரீத ராஜயோகம். அது தவிர தொழில் ஸ்தானத்தில் கேது. ஸோ சமூகம் நீங்கள் வந்து சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனத்தை கவனமாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அபிவிருத்தி பண்ணலாம். அதாவது நிம்மதியை நீங்கள் அதிகப்படுத்தலாம், திறமையை அதிகப்படுத்தலாம். திட்டம் போட்டு ஒரு காரியத்தை அடையலாம்னா அடையலாம். தினசரி வாழ்க்கை நம்ம கட்டுக்குள்ளார இருக்காது. இந்த வாரம் நடக்குது அடுத்த வாரம் நடக்கலாம், இன்னைக்கு நடக்குது நாளைக்கு நடக்கலாம். சில தடுமாற்றங்கள் இருக்கும். முக்கியமாக ஒரு மேனேஜர் பார்க்குற போனீங்கன்னா அவர் இல்லாமல் போகலாம். ஒரு ஏதோ நம்ம மரியாதை கெட்டுற மாதிரியோ கவலைப்படுற மாதிரியோ இருக்கும். குழந்தைகளும் மனைவியும் வாழ்க்கை துணையும் நம்மளை மதிக்காத மாதிரி தெரியும், ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கிற மாதிரி தெரியும். இதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்னா பண்ணிக்கலாம். எதனால்? ராசியா செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறனாலையும் குருமங்கள யோகம் பெறுவதாலையும் நீங்கள் நினச்சிங்கனால் உங்கள் ரத்தத்தை, உங்கள் குழந்தைகளை, உங்களுடைய சுற்றத்தாரை, உங்களை சுற்றி இருக்க நண்பர்களை உங்கள் கட்டுக்குள்ளார வைத்துக் கொள்ளலாம். இங்கே அறிவு, திறமை, தொழில், வாழ்க்கை எக்ஸ்ட்ராடினரி. அதுக்கு போகிறதுக்கு முன்னால் நான் உங்களுக்கு எப்பொழுதும் சொல்கிறதா, என்னோடய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க.
எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். அதாவது நம்ம ஜோதிட கருத்து சொல்கிறோம்னா தெளிவான ஜோதிட கருத்து. உங்களுக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லை, இப்போ அரசியல் டிபேட்டுகள்லையோ சினிமாக்கள்லையோ தமிழ் சினிமாக்கள்லையோ இந்த ஜோதிடம்னாலே ஒரு கேலியான பொருளாக, இன்னும் ஜோசியம் பார்க்குறியா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப தவறான வார்த்தையை அப்படி சொல்லக்கூடாது. அதை ஆழ்ந்து புரிந்து அதில் இருக்கிற விஷயங்களை தெரிந்து கொள்ளாமல் ஒரு தவறான அபிப்பிராயம் அது. அது என்னைக்காச்சும் ஒரு நாள் காலம் நமக்கு வரும், அவங்களுக்கு வந்து நம்ம சரியான விளக்கங்களை நம்மளால் சொல்ல முடியும். அப்போது கண்டிப்பாக என்டையர் தமிழ் சமுதாயம் இதை புரிஞ்சுக்கும் நான் நம்புகிறேன். அப்போது இந்த ஜோதிட கருத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதுன்னா என்னோடது வந்து தெளிவான ஜோதிட கருத்தாக இருக்கும். ஆன்மீகத்தை பற்றி பேசுகிற பொழுது அருமையாக இருக்கும். திருச்செந்தூர் முருகனையோ அல்லது பழனி முருகனையோ கும்பிட்டாலே வாழ்க்கையில் எல்லாத்தையும் அடைஞ்சிடலாம். மற்ற எந்த தெய்வமும் தேவையில்லை. மற்ற தெய்வம் தேவையில்லைன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் கும்பிட்டிங்கன்னா தேவையில்லை. அவ்வளவு பலமுள்ள கடவுள் வந்து திருச்செந்தூர் முருகனும் பழனி முருகனும். அவங்க ரெண்டு பேரும் வெற்றி, பணம், அறிவு எல்லாத்தையும் கொடுப்பாங்க. இப்போ திருப்பதி பாலாஜி இருக்காரு, அறிவு, திறமை, புத்திசாலித்தனம், பணம், வசதி எல்லாம் பியூட்டிஃபுல்லாக தருவார். ஆனால் சம்டைம்ஸ் லேட் ஆகும் திருப்பதி பாலாஜியோட சாமி கும்பிடும்போது. ஆனால் முருகன் உடனே தருவார். ஆக எப்படி சாமி கும்பிட்டா நல்லது அப்படிங்கிற வழிகாட்டுதலும் எங்கிட்ட தான் கொண்டு வரும். அதை தவிர மனதை எப்படி வச்சுக்கிறது, நம்ம வாழ்க்கை நடக்கிற எல்லாமே நம்ம மனதில் தான் நடக்குது. நம்ம மனதில் இல்லாத ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடக்காது. அப்போ மனதில் நல்லது கொண்டு போய் சேர்த்துறது என்னுடைய முயற்சி. ஃபைன் நம்பர்ல இப்போ நம்ம தொடர்ந்து அடுத்த பாயிண்ட்ல போகிறோம். இப்போ இந்த திருமண வாழ்க்கையை நம்ம கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன் கரெக்டாக இருக்கும்னா, உங்களுக்கு ஏழுக்குரிய சுக்கிரன் வந்து இப்போ 9ஆம் வீட்டில், அப்புறம் 10ஆம் வீட்டுக்கு போவான். சுக்கிரன் கேதுவோட போய் தொழில் ஸ்தானத்தில் சேர்ற பொழுது, ஏழுக்குரியவன் கேதுவோட சேர்றான் 10ஆம் வீட்டுங்கிற பொழுது, செப்டம்பருடைய கடைசி 2 வாரம் சுக்கிரன் கேது சேர்க்கை, செப்டம்பர் முதல் 2 வாரம் சுக்கிரன் 9ஆம் வீட்டில். அப்போ வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டாளிகள் இதெல்லாம் பியூட்டிஃபுல்லாக போகும். அஷ்டம குரு வாழ்க்கை துணை கெடுக்கிற ட்ரை பண்ணுவார். ஆனால் 9ஆம் வீட்டு 10ஆம் வீட்டு சுக்கிரன் வாழ்க்கையில கொடுக்க செய்ய தருவார். இப்போ சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடாது ஜென்ரலாக. ஆனால் கேதுவோட சேர்ந்தால் மகாலட்சுமி யோகம். அப்போ நண்பர்கள் கூட்டாளிகள் வந்து கிரேட்டாக வருது. நீண்டகால திட்டங்களை நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அறிவும் திறமையும் பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்கும். எப்படின்னா, உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது சேர்ற பொழுது லாபஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன் புதனை சேருவான். அப்போ நீங்கள் நினைக்கிறத அடைய முடியும். பெருத்த வாழ்க்கை வெற்றி அடைய முடியும். எக்ஸ்ட்ராடனரி வாழ்க்கை நோக்கி பயணத்தில் நீங்கள் வெற்றி அடைய முடியும். ஆக உங்களுடைய திறமையை காட்டி கிரேட்டாக ஜெயிக்கிறதுக்கான காலமாக இதை எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு உங்கள் ஜாதகத்தில் சூரிய திசை புதன் பற்றி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து உங்கள் லைஃப் டைம் பீக்காக இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர திசையில் புதன் பற்றி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, த கிரேட்டஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய காலம். இப்போ உண்மையாலுமே பணக்காரர்களையும் விருச்சிக ராசியில 12 பேர்த்துல ஒருத்தர் இருப்பான். ஏழைகளையும் படு ஏழை பிச்சைக்காரன் 12 பேர்த்துல ஒருத்தர் இருப்பான். ஆகவே இந்த ஒரு ராசி பலன்கிறது ஏழைக்கா பணக்காரனுக்கான்னு கேட்டாங்க, இது பொதுவான பலன். உங்க ஜாதகத்துல என்ன இருந்தாலும் இதை பயன்படுத்தி இன்னும் அதிகப்படுத்திக் கொள்ளலாம் வெற்றிகளை, நல்லதை. அப்ப இது ஒரு கைடன்ஸா எடுத்துக்கிட்டு உங்க ஜாதகத்தை நல்ல ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து ஒரு பிளான் பண்ணி, உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, ஒரு பேச்சுக்கு நீங்க கேட்ட நட்சத்திரத்துக்காரா இருந்ததுன்னா, இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு 30-35 வயசு நடந்துட்டு இருந்துச்சுன்னா என்னவா இருக்கலாம் உங்களுக்கு அந்த சுக்கிர திசை புதன் திசை முடிஞ்சு கே திசை முடிஞ்சு சுக்கிர திசை நடந்துட்டு இருக்கும். அப்போ உங்க ஜாதகத்தை லாபஸ்தானத்திலேயோ அல்லது உங்களுக்கு லக்னத்திலே சுக்கிரன் இருந்து திசை நடத்திட்டு இருந்தா என்ன ஆகும்? கிரேட்டஸ்ட் சுக்கிர திசை நடக்கிறான். அப்போ வானத்திலே சுக்கிரன் நல்லா இருக்கான், ஜாதகத்தை சுக்கிரன் நல்லா இருக்கான், நீங்க ஜெயிக்கிறீங்க. அப்போ அப்படியே ஜாதகத்தோடு சேர்ந்து இந்த பலனை பார்த்துட்டு போனீங்கன்னாங்க எக்ஸ்ட்ராடினரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய மாதம். எதற்காக நான் சொல்றேன்னா, என்னதான் இருந்தாலும் அஷ்டம குரு தப்பு. நீங்க சனி வந்து இப்போ வக்கரமா இருக்கான், நவம்பர் 28 வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவான். வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டான்னா உங்களுக்கு மறுபடியும் அரசாங்க வம்புகள், சங்கடங்கள், வருத்தங்கள், குழந்தைகளால கஷ்டம்னு உங்களுக்கு திரும்ப ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி குரு 9ஆம் வீட்டுக்கு வந்துடுறான், குரு பேச்சு நல்லதான்னு கேட்டா 4ஆம் வீட்டில் ராகு உங்களுக்கு இன்பத்தை கெடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ அடுத்த ஒரு 2 வருடங்களுக்கு கோச்சாரம் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு பேசும். அப்போ ஜாதகத்தை பார்த்துட்டு பிளான் பண்ணிட்டு போங்க, அது அட்டகாசமா இருக்கும், வெற்றிகரமா இருக்கும். எனக்கு இந்த யூஎஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் எங்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல மட்டும் கிட்டத்தட்ட 1200 பேர் பார்க்குறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு 100 பேத்துக்கு மேல விருச்சிக ராசிக்காரர் இங்க இருக்காங்க தான் அர்த்தம். ஏன்னா 12 ராசிக்கு 1500 பேர்னா ஒவ்வொரு ராசிக்கு குறைஞ்ச 100 பேர். அப்போ 100 விருச்சிக ராசிக்காரர் ராயலா யூஎஸ்ல வாழ்றாங்கன்னு அர்த்தம். நல்லா வாழ்றவும் இருக்கா, தப்பா வாழ்றவும் இருக்கா. ஜாதகத்தை பார்த்துட்டு இன்னும் டியூன் பண்ணிட்டு நீங்க போனீங்கன்னாங்க எக்ஸலண்டா பயன்படும். எதற்காக சொல்றேன்னா, இந்த காலத்தை நீங்க பயன்படுத்திக்கணும். தொழிற்ஸ்தானத்தை சுக்கிரன் கேது இருக்கா, லாபஸ்தானத்துல சூரியன் புதன் இருக்கான்னா யோசிச்சு பாருங்க. நீங்க தொழிலில் எடுக்கிற அனைத்து முடிவுகளையும் ஜெயிப்பீங்க. கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், பழைய கடனை அடைக்கலாம், ரிஸ்க் எடுக்கலாம், போட்டி போடலாம், போட்டியில ஜெயிக்கலாம், வீடு வாசல் வண்டி வாகனம் சொத்து சுகத்தை தேடலாம். ஏன்னால் செவ்வாய் லாபஸ்தானத்திலிருந்து உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்க்கிறான். அதன் மாதிரி விரயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்ப்பான். அப்போ ஒரு சேலஞ்சு வருதுன்னா அதுல நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். ஒரு போட்டி வருதுன்னா அதுல நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைஃபை அடையிறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு பயன்படும். பிளான் பண்ணி எடுத்துட்டு போங்க. அஸ்ட்ராலஜர்லாம் ஆல்மோஸ்ட் லைக் மென்டர், வாழ்வியல் வழிகாட்டி. நான்லாம் பார்த்தாங்க என்கிட்ட பேசுனாங்கன்னா ஜெயிக்க வச்சிருவேன். இப்போ ஒரு முஸ்லீம் பொண்ணு சென்னையிலேருந்து என்கிட்ட பேசுனாங்க, நல்ல வசதி, நல்ல அந்தஸ்து, அருமையான பொண்ணு. ஒரு சின்ன வயசுல டீனேஜர்ல அம்மா தவறிடுறாங்க. 20 வயதுல இருந்து இப்போ 32 வயசு வரைக்கும் பேட் டைம் இருக்காங்க. ஆனா பார்த்துட்டு நான் சொன்னேன், அடுத்த 2 மாசத்துல ரைட் டைம் ஆரம்பிக்குது, அடுத்த ஒரு வருஷத்துல திருமணம், குழந்தைகள், கோடீஸ்வர வாழ்க்கை ஆரம்பிச்சுன்னு சொல்றேன். அப்ப என்ன ஆயிருது, அவங்களுக்கு ஒரு ஸ்கோப் நம்ம கொடுத்துறோம். அவங்க ஆள் மனதுக்குள்ளார போய் 2 மாசம் கழிச்சு உனக்கு கல்யாணம் ஆயிரும், 2 மாசம் கழிச்சு உனக்கு ஒரு பெரிய வாழ்க்கை அமைய போகுது, 2 மாசம் கழிச்சு நீ பணக்காரி ஆயிருவீங்கிறத நான் நம்ப வைக்கிறேன். ஆள் மனதுல அது நான் அவங்க நம்பிடுறாங்க. நம்புறதுனால அவங்க ஜெயிச்சிடறாங்க. இந்த ஜோதிடம் பொய்யாகவே இருந்தாலும் பாசிட்டிவா எடுத்துட்டு போனா அது ஆள் மனதுக்கு போய் நடந்துரும். கடவுள் உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது, ஆனால் கடவுள் நம்பிக்கை உண்மை. எதை நம்புறமோ அது ஆள் மனதில் போய் அது ஜெயிச்சிருது. அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர் வேணும் இருக்காங்க ஆல்ரெடினா கேரியான், இல்லை எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை ஜெயிக்க வைக்கிறேன். வாழ்வில் வழிகாட்டே இருந்து உங்களுக்கு வழிகாட்டுறேன். அல்லது உங்களுக்கு தியானம் வேணும், இன்னும் அழகா ஜெயிக்கணும். இப்போ மிந்திலா தியானம் கற்றுக் கொடுக்குறது என்ன சொல்லுவேன்னா, 5 வருட இலக்கை 2 வருடத்தில் அடையலாம்னு சொல்லுவேன். இப்பெல்லாம் 5 வருட இலக்கை 5 மாதத்தில் ட்ரை பண்ணலாம், அல்லது வித்தின் இயர் அடைஞ்சிடலாம். நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பயன்படுவேன். நான் தேவைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க, நம்ம டிராவல் பண்ணலாம், வித்தின் வீக்லேயே நம்ம பேசலாம். நன்றி அமர்லே, நன்றி நன்றி நன்றி.